ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் july மாத பலன்களை நாம் பார்க்கப் போகின்றோம். வழக்கமாக உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சொந்த லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். மாத ஆரம்பத்தில் பதினாறாம் தேதி வரை உங்களுடைய ராசிநாதன் பதினொன்னிலே இருக்கின்றார். அதுவும் சூரியனாக இருந்து பதினொன்னிலே இருப்பது மகத்தான நல்ல பலன்களை தர விஷயம். ஆனாலும் உங்களுடைய ராசியை ஏழிலிருந்து சனி பகவான் பார்ப்பதும், பதினோராம் தேதிக்கு பிறகு பத்திலிருந்து செவ்வாய் பார்ப்பதும் rasi பலவீனம் அடைகின்றது. சனி செவ்வாய் பார்த்தால் அந்த இடம் பலவீனம் அடையும். செவ்வாய் பார்ப்பது மிக மிக யோகம். ஆனால் சனி பார்ப்பது யோகம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. இருந்தாலும் பதினாறாம் தேதி வரை ராசிநாதன் பதினொன்னிலே இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், வெற்றி, பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடமும் இருக்காது என்பதை எதிர்பார்க்கலாம். மறைமுகமான எதிரிகள், நேரடியான எதிரிகள், கூட கூட இருந்து குழிப்பறிப்பவர்கள் என்று பலவிதமான தொல்லைகள் எல்லாம் பல வகையில் வரும். காரணம் சனி செவ்வாய் பார்வையினால். ஆனால் ராசிநாதன் சனி செவ்வாயினுடைய பார்வை, செவ் சனியினுடைய பார்வை கிடைக்காததினால் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு நேரடியாக இருக்காது. மறைமுகமாகவும் மறைமுகமான தொல்லைகள் இருக்கும். நிச்சயமாக அதில் நீங்கள் வெல்வீர்கள் என்பது இந்த மாத பலன்கள் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயமாகும். பதினாறாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் பதினொன்னிலே இருந்து பன்னெண்டிலே வருவார். உங்களுக்கு அப்பொழுது பலவிதமான அலைச்சல்கள், திருச்சலும் இருக்கும். தேவையற்ற பயணங்களும் இருக்கும். தேவையான பயணங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டு தேவையற்ற பயணங்களை நீங்கள் நிச்சயமாக தவிர்த்து விடலாம். வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கூடுமான அளவுக்கு இரவு பயணங்களை தவிர்க்க வேண்டும். பதினாறாம் தேதிக்கு பிறகு எல்லா வகையிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதற்கு ராசிநாதன் பன்னெண்டில் இருப்பதும் ராசியை சனி செவ்வாய் பார்ப்பதுமே அதற்கு முழு மூல காரணம். ராசிக்கோ ராசிநாதனுக்கோ குரு பார்வை கிடைக்கவில்லை என்பதும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடையவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே பத்தொன்பதாம் தேதி வரை பன்னெண்டிலே இருக்கின்றார். ஆரம்பத்தில் அவர் குரு சாரம் வாங்குவதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். ஆனால் அதே வகையில் ரெண்டிலே ராகு கேது இருப்பதினாலும் ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை படுவதினால் தனப்பிராப்திக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பல வகையில் பணம் பல வகையில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு வந்தாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் பணம் வந்த வேகத்திலே செலவாகிவிடும். யாருக்கும் வாக்குறுதியை கொடுக்கக்கூடாது. ஏதோ ஒரு வகையில் பணத்தட்டுப்பாடு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளதால் பண விஷயத்தில் நீங்கள் மிகவும் மிகவும் எச்சரிக்கையாகவும் கண்டிப்புடன் இருக்க வேண்டும். சிக்கனத்தை அவசியம் கட கடைபிடிக்க வேண்டும். வாக்குறுதிகளை யாருக்கும் கொடுக்க மு கொடுக்கக்கூடாது. சாதாரணமான சொல்லக்கூடிய வாக்குகள் கூட அது செய்ய முடியாமல் போய்விடும். அதனால் உங்கள் மனம், உங்கள் பேரும் மனமும் கெடும் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே வருவார். அப்பொழுது இருந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் பன்னெண்டிலே தான் இருப்பார். அவருக்கு சனி செவ்வாய் பார்வை கிடைப்பதினால் மேலும் பலவிதமான சிக்கல்கள் உருவாகும். பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் குடும்ப விஷயத்திலும் குடும்பத்திலும் நீங்கள் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். காரணம், சனியினுடைய பார்வை நேரடியாக அவருக்கு கிடைப்பதினால் செவ்வாயினுடைய பார்வை யோகத்தை கொடுத்தாலும் சனியினுடைய பார்வை அதுவும் அவர் வக்கரப்பட்டு பார்ப்பதினால் பெரிய பலன்களை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நல்ல வேளையாக ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் பணத்தட்டுப்பாடு வராது. எவ்வளவுதான் பணம் வந்தாலும் வந்த வேகத்திலே செலவாகிவிடும் என்பதை நீங்கள் இந்த மாதம் நினைவில் வைத்துக்கொண்டு அதற்கேற்றாற்போல் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளலாம். தேவையில்லாமல் கடன் வாங்குவதையும் வாக்கு கொடுப்பதையும் நிச்சயமாக தவிர்க்கவும். குடும்பத்திலும் நீங்கள் அமைதியை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே பதினொன்றிலே இருக்கின்றார். பிறகு ஏழாம் தேதிக்கு பிறகும் அவர் பன்னெண்டிலே வருவார். இளைய சகோதர சகோதரர்களிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களும் ஏற்படும். அது அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் இருக்கும். இளைய சகோதரர் வாழ்வில் சுபவிரயங்கள் ஏற்படும். அதற்காக நீங்கள் தாராளமாக செலவு செய்யலாம். விஐபிகள் மூலமாக பலருக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் செவ்வாய். அவர் ஒன்பதிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். அவருடைய பார்வை எட்டாம் பார்வையாக பதினோராம் தேதி வரை நான்காம் நான்காம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் பார்வை செய்கின்றார். அதனால் நான்காம் வீடு மிக பெரிய அளவிலே வலிமை அடைகின்றது. அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, இடப்பெயர்ச்சி, குடும்பம் குடும்பம் அதாவது வந்து குடும்பத்திற்கான இடப்பெயர்ச்சியோ, புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதோ, அல்லது புது மனைகளை வாங்குவதோ, இல்லை அப்பார்ட்மெண்ட்டுகளை வாங்குவதோ, பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவதோ, எதுவோ பூமி சம்பந்தமாகவும் வாகன சம்பந்தமாகவும் நிச்சயமாக அற்புதமான பலன்களை இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். பதினோராம் தேதிக்கு பிறகு அவர் பத்திலே குருவுடன் சேர்ந்து நேரடியாக நாலாம் வீட்டை பார்ப்பார். பத்திலே நாலு ஒன்பது கோடி செவ்வாய் பத்திலே மிகப்பெரிய பலம் அடைகிறார். அதனால் அவருடைய பலம் கூடுதலாக இருக்கும். அவருடைய பார்வைக்கும் பெரிய பலன் இருக்கும். குருவினுடைய பார்வையும் நான்காம் வீட்டுக்கு கூடுதலான பலத்தை தரும். அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் சொத்து சுகங்கள் வாங்குவது, விற்பது போன்ற விஷயங்கள் அற்புதமாக நடக்கும். பலருக்கு புதிய குடியிருப்புகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் கனவுகளும் நிறைவேறும். தாயாராலும் தாயார் உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் ஏற்படும். சுபவிரயங்களும் ஏற்படும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் ஏதோ ஒரு வகையில் கவனச்சிதறல் ஏற்படும். கவன கவனம் சிதறல்கள் ஏற்படலாம். இல்லை என்றால் ஏதோ ஒரு வகையில் தங்கு தடை ஏற்படும். படிக்கின்ற மாணவர்கள் மாணவ மாணவிகள் படிப்பில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். தாயாரின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அவர்களுடைய ஆதரவோ அதிர்ஷ்டமோ அவர்களால் பணமோ லாபங்களோ கட்டாயம். குறிப்பாக பெண்களுக்கு அதிகமாக அளவு பெண்களுக்கு அதிகமான அளவு தாயாரால் லாபங்கள் கூடுதலாக வரும் என்பது தெளிவு. நாலாம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்களை சூழ்ந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடையவர் குரு பகவான் ஆகின்றார். ஐந்து கூடையவர் பத்திலே இருக்கின்றார். தான் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைந்தாலும் அவர் ஐந்து கூடியவர் மட்டுமல்ல எட்டு கூடியவர். ஆனால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு ஒரு ஒரு வகையில் சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அது அவரவர் வயதிற்கேற்ற அளவில் இருக்கும். காரணம், அவர் ஐ ஐந்து குடையவராகி பத்தில் இருப்பதினால் பிள்ளைகளுக்கு படிப்பு வகையிலையோ திருமண வகையிலையோ அல்லது தொழில் வகையிலையோ ஏதோ ஒரு வகையில் சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அதற்காக ஒரு சிலருக்கு கடன்களும் ஏற்படலாம். அந்த கடனை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்வது நல்லது. தேவையில்லாமல் கடன் வாங்கக்கூடாது. அவசியம் ஏற்பட்டால் பிள்ளைகள் நலனுக்காக கட்டாயம் கடன் வாங்கலாம். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் ஏற்படும். பிள்ளைகள் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ வேறு காரணங்களுக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் அமையும். நீங்களும் தாராளமாக அவர்களை அனுப்பி வைக்கலாம். நல்லபடியாக அவர்கள் தன்னுடைய வேலையை திருப்திகரமாக செய்வார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடையவர் சனி பகவான். அவர் ஏழே ஆட்சி பெற்று வக்ரத்தோடு இருக்கின்றார். ஆறு கூடையவர் ஏழே இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். போட்டி பொறாமை எதிர்ப்புகள் நேரடியாகவோ மறைமுகமோ இருக்கும். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். யாராவது உங்களுக்கு பின்னால் விமர்சனம் செய்தாலும் நேரிலே குறை சொன்னாலும் பதிலுக்கு பதில் பேசுவதை விட்டுவிட்டு ஒன்று அந்த இடத்தை விட்டு வந்துவிட வேண்டும், இல்லை மௌனமாக இருந்து விட வேண்டும். நீங்கள் பதில் கொடுத்தால் தேவையில்லாமல் விஷயங்கள் பெரிதாகும். அது வெளி உலகமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருந்தாலும் சரி, அலுவலகங்களில் இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் நீங்கள் மௌனத்தை கடைபிடிப்பதே ஆறாம் வீட்டு கெடுபலங்களிலிருந்து தப்பிப்பதற்கு உண்டான வழியாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடையவர் சனி பகவான். அவர் ஏழு ஆட்சி பெற்று வக்கரமாகவும் இருக்கின்றார். அவர் ஏழு கூடையவராக இருந்தாலும் அவர் ஆறு கூடையவராக இருக்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் கட்டாயம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நீங்கள் இல்லை என்றால் சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அவர் வக்கரப்பட்டு இருப்பதால் கூடுதலான கோபத்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் கிடைக்கும். அதனால் அமைதியை விரும்புவதுதான் நீங்கள் புத்திசாலித்தனம். நண்பர்களிடத்திலும் அதே போல் விட்டு கொடுத்து சென்றால்தான் எந்த விதமான சங்கடங்களும் உங்களை தழுவாது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். குரு பத்திலே இருந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் நல்லபடியாக திருமண வாழ்க்கை கட்டாயம் முடியும். அவருக்கு பார்வையின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஏற்படும். திருமணத்திற்காக சுபகாரியங்கள் பலரது குடும்பத்தில் ஏற்படுவதற்கு இந்த மாதங்கள் கட்டாயம் வாய்ப்புகள் பூர்ணமாகவே உள்ளது. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவான். அவர் பத்திலே இருக்கின்றார். ராகுக்கு அது சம்பந்தம் எட்டிலே இருக்கின்றது. அதனால் எந்த வகையிலும் இரவு பயணங்களை தவிர்ப்பதும் உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்துவதும் அவசியம். வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் எச்சரிக்கை தேவை. தந்தையின் மூலமாக பலருக்கு தேவையற்ற வீண் விரய செலவுகள் வரலாம், அல்லது தந்தைக்கு வைத்திய செலவுகள் வரலாம். தந்தை உறவுகள் பாதிக்கப்படலாம். அந்த தந்தையாலும் தந்தை உறவுகளிடத்திலும் நீங்கள் பணிந்தும் அன்போடும் பாசத்தோடும் செல்ல வேண்டும். எதிர்த்தால் தேவையற்ற விரோதங்களும் தேவையற்ற சிக்கல்களும் வரும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே வேளையில் எட்டு குடைவர் பத்தில் இருப்பதால் செய்கின்ற தொழிலிலும் போட்டி பொறாமைகள் ஏற்படும் என்பது அது வேறு விஷயம். அது பத்தாம் வீட்டை பார்க்கும்போது அதை பற்றி நாம் பேசிக்கொள்ளலாம். உடைய ராசிக்கு ஒன்பது குடையவர் செவ்வாய் ஆகின்றார். ஒரு ஒன்பதில் ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் தந்தையின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். ஒன்பது குடையவர் ஒன்பதிலே ஆட்சி பெற்றிருப்பதினால் தந்தையால் சகல விதமான நன்மைகளும் அவரால் அவரால் பல விதமான ஆதாயங்களும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். காரணம், சொந்த ஜாதகத்தில் சாதகமாக இருந்தால் பதினோராம் தேதிக்கு பிறகு அவர் குருவுடன் சேர்க்கை சேர்வதால், அதாவது ஐந்தும் ஒன்பதும் இந்த சேர்க்கையாக எடுத்துக்கொள்ளலாம். ஐந்தாம் வீட்டதிபதியான குருவும் நாலு ஒன்பது கூடிய செவ்வாயும் சேர்ந்து பத்திலே இருப்பதினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பதினோராம் தேதிக்கு பிறகு பலவிதமான நன்மைகள் தந்தையாலும் தந்தை உறவுகள் மூலமாக பிதுர்ராஜ சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே நேரத்தில் சொந்த ஜாதகத்தில் ஜாதகம் சொந்த ஜாதகத்தில் ஒன்பதாம் வீட்டுக்கு சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னெண்டில் இருக்கக்கூடிய ராகுவால் பலவிதமான தொல்லைகள் வரும் என்பதும் எட்டாம் வீட்டின் மூலமாக சொன்னோம். அதையும் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் அதில் அதை சொன்னாரே பிறகு இப்படி சொல்கிறாரே என்று குழப்பம் வேண்டாம். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பதினோராம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பலவித நன்மைகள் தந்தையாலும் தந்தை உறவாலும் பெரிய அளவில் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். ஜாதகம் சாதகமாக இல்லை என்றால் எட்டிலே இருக்கக்கூடிய ராகு பல வகையில் தந்தை உறவுகளில் கெடுப்பார் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம். அதே வேளையில் குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பதினால் பத்திலே இருப்பதினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நல்ல காரியங்கள் கட்டாயம் நடக்கும். அது உங்களுடைய கனவுகளும் இருக்கலாம், ஆசைகளாக பொன் பொருட்கள், இடங்கள், பிதுர்ராஜ சொத்துக்கள், ஆன்மீக பயணங்கள், தர்ம காரியங்கள், மகான்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய அருள் என்று பல வகையான நன்மைகள் கட்டாயம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு இரண்டு யோகாதிபதிகள் பத்திலே சேருவது என்பது விசேஷமான விஷயம் பதினோராம் தேதிக்கு பிறகு. அதே வேளையில் உங்களுடைய ராசிக்கு பத்து குடைவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்தில் பதினொன்னிலும் பிறகும் அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். இருந்தாலும் பத்தாம் வீடு பலம் அடைவதனால் தொழில் சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்களுடைய உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அதிகமான அலைச்சலும் உழைப்பும் இருக்கும். பத்து குடைவர் பன்னெண்டில் இருப்பதனால் தொழில் ரீதியாக நீங்கள் அங்கும் இங்கும் அலைய வேண்டியது இருக்கும். வேலை வேலைக்கு சாப்பிட்டு உடல் நலத்தை கூடுதலாக கவனித்துக் கொள்ள வேண்டும். தொழிலதிபர்களுக்கு நிற்க நேரம் இருக்காது. அதே வேளையில் தொழிலில் எந்த விதமான நஷ்ட நஷ்டங்களும் வராது, லாபங்கள் பெருகிக் கொண்டே போகும். ஆனால் பணியில் இருப்பவர்கள் கவனத்துடன், அரசாங்க பணியோ தனியார் பணியில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற விமர்சனங்களும் தேவையற்ற தேவையற்ற சிக்கல்களும் வரும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பலருக்கு பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் வரலாம். அந்த இடங்களுக்கு நீங்கள் தாராளமாக சென்றால் சென்றால் எதிர்காலத்தில் பெரிய வளர்ச்சி நீங்கள் காணலாம். அப்படி இடமாற்றம் வருபவர்கள் தாராளமாக அதை நீங்கள் கட்டாயம் ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே பன்னெண்டிலும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே வருகின்றார். இப்போ அவர் பன்னெண்டிலே இருக்கும்போதும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக தேவையற்ற ஆரம்பத்திலே சுபவீரியங்களும், செவ்வாயினுடைய பார்வை பதினோராம் தேதி வரை கிடைப்பதனால் சுபவீரியங்களும், பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியில் சனி செவ்வாய் பார்வைப்படுவதால் தேவையற்ற வீண் விரயங்களும் தேவையற்ற விரோதங்களும் வரலாம். மூத்த சகோதர வகையில் கட்டாயம் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் சிக்கல்கள் வரும் என்பதையும் தெளிவாக கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த விஷயத்திலும் எடுத்தம் கவுத்தம் என்று முடிவெடுத்தால் நஷ்டங்கள் வரும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே சிம்மராசிக்காரர்கள் பண விஷயத்தில் மிக மிக கவனத்துடனும் விழிப்புடன் இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சந்திரன் பன்னெண்டு கூடியவர் சந்திரன் அவர் நாள் கிரகம். ஆரம்பத்திலே செவ்வாய் பார்வையும் ரெண்டாம் எட்டு ரெண்டு பதினொன்று கூடியவர் பன்னெண்டிலே இருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாக இருக்கும். அதே வேளையில் பதினோராம் தேதிக்கு பிறகு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் தேவையற்ற விரய செலவுகளாக இருக்கலாம். ஆனால் பண விஷயத்தில் நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் தேவையற்ற பயணங்களையும் நீங்கள் திட்டம் தீட்டி தவிர்க்க வேண்டும். தேவையான பயணங்கள் மட்டும் இருந்தால் தாராளமாக நீங்கள் செல்லலாம். பண விஷயத்தை தவிர மற்ற சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழிலில் பிரமாதமாக இருக்கும். மற்றபடியாக உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்துக்கு எந்த விதமான குறைச்சலும் இருக்காது. பண விஷயத்திலும் குடும்ப விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் நீங்கள் மிக மிக கண்ணியத்தையும் அன்பையும் கட்டாயம் கடைபிடித்தால், கூடுமான அளவுக்கு மௌனத்தை கடைபிடித்தால் இந்த மாதம் july மாதம் எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் நீங்கள் வெற்றி அடைந்து விடலாம். சிம்மராசி நேயர்களுக்கு சிவ வழிபாடும் முருகர் வழிபாடும் அளவற்ற பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் தவறாமல் ஆஞ்சநேயர் சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு வரவும். முடிந்தவர்கள் ஒருமுறை திருக்கள்ளிக்காடுக்கு சென்று பொங்கு சனீஸ்வரரை சென்று தரிசனம் செய்தால் பலவிதமான நன்மைகள் கட்டாயம் காத்திருக்கிறது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டு முறையை பயன்படுத்திக் கொள்ளலாம். செல்ல முடியாதவர்கள் திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே நீங்கள் கட்டாயம் வணங்கலாம். நன்றி, வணக்கம்.